ராஜா அவளை பார்த்து, நீ பயப்படாதே, நீ காண்கிறது என்ன என்று கேட்டான்.
ம்
அதற்கு அந்த ஸ்திரீ, தேவர்கள் பூமிக்குள்ளிருந்து ஏறி வருகிறதை காண்கிறேன் என்று சவுலுக்கு சொன்னாள்.
பாருங்க, தேவர்கள் பூமியிலிருந்து எழும்பி வருவதை காண்கிறேன். கரெக்டு தானேங்க? என்னது பார்த்திருக்கா? தேவர்கள் எங்கேருந்து எழும்பி வருதா? பூமியிலிருந்து எழும்பி வருவதை பார்க்கிறேன் என்றார். இதை சொன்னது யாரு? ஸ்திரீ. யாரு பார்க்கல? சவுல் பார்க்கல. சவுலிடத்தில் சொல்லப்பட்டது, நான் பார்க்கிறேன். அது எங்கேருந்து எழும்பி வருது? பூமியிலிருந்து எழும்பி வருது. இதே இதை நான் அந்த வசனத்தை உங்களுக்கு வந்து ஆர்சி பைபிள் எப்படி இருக்குன்னு வாசித்து காட்டுறேன். அதற்கு அரசர் அவளை நோக்கி, அஞ்சாதே, நீ பார்ப்பது என்ன என்று கேட்க, அதற்கு அவள் சவுலிடம், நிலத்திலிருந்து ஒரு தெய்வ உருவம் வெளிவருவதை காண்கிறேன். எப்படி? நிலத்திலிருந்து ஒரு தெய்வ உருவம், இங்கே தேவர்கள்னா இல்ல, ஒரு தெய்வ உருவம் வெளிவருவதை காண்கிறேன். தேவன் வெளியே வரல, தெய்வ உருவம் வெளியே வருவதை காண்கிறேன். சரி, இப்ப எபிரேயத்துக்கு பார்ப்போம். அந்த பதம் என்ன இருக்குன்னா, அங்க எலோகிம் என்று சொல்லி இருக்கு. என்ன உருவம்? ஒரு தெய்வ உருவம் எழுப்பி வருது. ஆனா அது தேவன் இல்லை. நீங்க புரிஞ்சுக்கணும். அங்க சாமுவேல் எழும்பி வந்ததாக அந்த பெண் குறிப்பிடவே இல்லை. ஒரு தெய்வ உருவம் எழும்பி வருவதை பார்க்கிறேன் அப்படின்ட்டாப்புல. இப்ப பூமியிலிருந்து ஒரு தெய்வ உருவம் என்ன செஞ்சு எழும்பி வந்துடுச்சு. ஆனா அந்த தெய்வ உருவம்ங்கிற வார்த்தையில தேவர்கள் அப்படின்னு தம்ம பைபிள்ல இருக்கு, எபிரேயத்துல எலோஹிம்னு இருக்கு. இப்ப அறிவுள்ளவன் எப்படி யோசிப்பானா, ஒருவேளை இது கடவுளை எழும்பி வந்திருப்பாரோ இல்லை, அப்படிதானே? தெய்வ உருவம் எழும்பி வந்தது, தேவர்கள் எழும்பி வந்தாரு. ஆனா இங்க சிக்கல் என்னன்னா, பைபிள் அந்நிய தெய்வனையும் தேவர்கள் என்று சொல்லியே குறிப்பிடுது, எலோகிம் என்று சொல்லியே குறிப்பிடுது. நான் தான் சொன்னேன், மோசேயை எலோகிம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அந்நிய தேவர்கள் எங்கெல்லாம் இருக்கோ அதையெல்லாம் எலோகிம் என்று சொல்லி குறிப்பிடுகிறது. இவன் என்ன நினைக்கிறான், இந்த பெண்மணி எழுப்ப தேவனே எழும்பி வந்துட்டாருன்னு நினைக்கிறான். அங்க சாமுவேல்னு சொன்னா கூட கொஞ்சம் ஓரளவுக்கு இருந்திருக்கும், தேவனே எழும்பி வரான்னு இருக்கு. ஆனா தெளிவான மொழிபெயர்ப்பு என்னன்னா, ஒரு தெய்வ உருவம் எழும்பி வந்தது. ஒரு தெய்வ உருவம் எழும்பி வந்தது என்று சொன்னால் அது எந்த தெய்வம்ங்கிறது ரொம்ப முக்கியமானது இல்லையா? ஒரு தெய்வம் எழும்பி வந்திருக்குன்னா வாசிங்க, யாத்திராகமம் இருபத்தி மூணு இருபத்தி நாலு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு பார்ப்போம்.
நீ அவர்களுடைய தேவர்களை பணிந்து கொள்ளாமலும் சேவியாமலும் அவர்கள் செய்கைகளின்படி செய்யாமலும் அவர்களை நிர்மூலம் பண்ணி அவர்களுடைய சிலைகளை உடை உடைத்து போடுவாயாக.
நீ அவர்களுடைய தேவர்களை.
இங்க கொஞ்சம் தெய்வத்தை பற்றி சொல்லியிருக்கு. இது எபிரேயத்தில் எலோகிம் தான் இருக்கும். இது அந்நிய தெய்வம்.